இந்த சின்ன பொண்ணு கண்ணை செக் பண்றதுக்காக இந்த டென்டிஸ்ட் கிட்ட போறா. ஆனா இந்த டென்டிஸ்ட் ஒரு சாதாரண ஆள் கிடையாது. கண்ணை செக் பண்ற மாதிரி செக் பண்ணி அப்படியே அவங்களோட கண்ணீரை திருடிடுவான். அவனுக்கு தேவையான அளவு கண்ணீர் கிடைச்சிருச்சுன்னா அந்த மிஷினை ஆஃப் பண்ணிடுவான். இந்த சின்ன பொண்ணுக்கு செக்அப் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு சாக்லேட் கொடுத்து அனுப்பி விட்டுறான். அந்த குழந்தைக்கு இந்த விஷயத்தை பத்திலாம் எதுவும் தெரியாது. சாக்லேட் வாங்கிட்டு கிளம்பிடுது. அதுக்கப்புறம் இந்த ஆள் அந்த பொண்ணோட கண்ணீர் எடுத்து இவனோட கண்ணில் விடுறான். பார்த்தா அந்த குழந்தை எது எதெல்லாம் பார்த்ததோ இந்த ஆளுக்கு அது தெரிய ஆரம்பிக்குது. அந்த குழந்தையோட பாஸ்ட் சீக்ரெட் எல்லாமே இந்த ஆளுக்கு தெரிஞ்சிரும். எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்றானா, அடுத்தவங்களோட சீக்ரெட்டை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு இந்த ஆளுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும். அதனால இந்த மாதிரி இவன்ட்ட வர பேஷண்டோட கண்ணீர்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுக்குவான். அதுவும் மெயினா பொண்ணுங்களோட மட்டும் தான் கலெக்ட் பண்ணுவான். இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு லேடி செக்கப்புக்கு வந்துருவாங்க. அவங்க போட்டிருக்க கண்ணாடியை கழட்டி ஓரமா வச்சிடுறான். அதுக்கப்புறம் கண்ணுக்கு விசாரிக்கிற மாதிரி உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்கறான். அந்த லேடி பேச்சுவாக்குல ஆமான்னு சொல்லிடுறாங்க. உடனே அந்த மிஷினை வச்சு அந்த லேடியோட கண்ணீர்லாம் திருடுறான். அவங்களோட கண்ணீரை மட்டும் தனியா ஒரு பாக்ஸ்ல அடைச்சு வைக்கிறான். அந்த லேடி போனதுக்கு அப்புறம் அவங்களோட கண்ணீரை யூஸ் பண்ணி பார்க்கறான். இந்த கிழமை என்ன எதிர்பார்த்தானோ அதுவே நடக்குது.